ThiThi media உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் மனைவி பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் அன்னையார் நேற்றைய தினத்தில் கழக செயலாளர் கட்சி நிர்வாகி ஒருவரின் இல்ல திருமண விழாவிற்கு கலந்து கொண்டனர். பிரேமலதா விஜயகாந்த் மற்றும் பார்த்தசாரதி, எல்.கே. சுதீஷ் போன்ற பலர் அந்த திருமணத்தில் கலந்து கொண்டனர். நமது கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் எந்த பண்புகள் எப்படி உண்டோ அதுபோலதான் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் எந்த ஒரு திருமண விழாவுக்கு சென்றாலும் தன் மனைவியை அழைத்து செல்வது வழக்கம். அதுபோல எல்.கே. சுதீஷ் மற்றும் குடும்பத்தார் எல்லோருமே கலந்து கொள்வார்கள். இன்றைய தினத்தில் முதல் முறையாக அடுத்த இடத்திற்கு செல்லும் போது நமது பிரேமலதா விஜயகாந்த், எல்.கே. சுதீஷ் மற்றும் பலரும் கலந்து கொண்டனர். இன்றைய தினம் என்பது மிக ஒரு நன்னாளாக அமையும். பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் ஒரு கட்சியின் ஒரு நிர்வாகி, ஒரு செயலாளர், கட்சியை வழிநடத்தும் ஒரு பெரும் தலைவராக உள்ளார். தேமுதிக தலைவர் கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு எப்படி ஒரு சிம்மாசனம் இருந்ததோ அதுபோலதான் பிரேமலதா விஜயகாந்த் அவர்களுக்கும் ஒரு சிம்மாசனத்தை ரசிகர்கள், ரசிகர் பட்டாளர்கள், கட்சி நிர்வாகிகள், தொண்டர்கள் எல்லோரும் கொடுத்து வருகிறார்கள். கட்சி என்பதை காட்டிலும் இது ஒரு மிகப்பெரிய ஒரு குடும்பம், எங்கள் குடும்பம்தான் என்று பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் அன்றே பலமுறை கூறியுள்ளார்கள். கேப்டன் விஜயகாந்த் அவர்களும் இது கட்சி அல்ல, அன்றைய காலகட்டத்திலிருந்து அடிப்படையாக ஒரு தொண்டர்களுக்கு கொண்டு வரும் ஒரு ரசிகர் மன்றமாக இருந்தாலும் தேமுதிக தலைவியாக இருந்தாலும் மிக பிரமாதமாக கட்சியை நடத்தி.